ஏறக்குறைய 3 மடங்கு பெண்களை விட ஆண்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஆண்களுக்கும் சேர்த்து இலவச பஸ் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய திட்டமாக பார்க்கப்படுகிறது. ஆண்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. இன்னைக்கு அதிமுக வந்துச்சுன்னா ஆண்களுக்கும் பஸ் ஃப்ரீ அப்படின்ற ஒரு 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 சின்ன தாட் போதில் ஒரு சின்ன தாட்டே எவ்வளவு பெரிய விஷயத்தை ப்ரொவோக் பண்ணுது. ஸோ அதுதான் வந்து இந்த ஒரு வாக்குறுதியினுடைய வெற்றியாக பார்க்குறேன். ஏறக்குறைய 3 மடங்கு. இப்போ நீங்க 1000 பேர் போறாங்க அப்படின்னா 3000 ஆண்கள் வேலைக்கு போறாங்க. ஒரு ஆவரேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 3000 4000 பேர் வேலைக்கு போறாங்க அப்படிங்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய திட்டம். மாறாக இதுல என்னன்னா, பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற அமைச்சர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, நீ ஓசியில தானே வந்த, நான் உனக்கு ஓசியில தானே பஸ் கொடுத்தேன். கிட்டத்தட்ட ப்ராஃபிட்ன்றது கடைசி 3 வருடங்கள் கிடையவே கிடையாது. அதாவது ரெவன்யூலே 50% வந்து நீங்க சம்பளத்துக்கு எடுத்து வைக்கணுன்ற மாதிரி ஆயிருது. அதுக்கப்புறம் ஃபியூல் சார்ஜ்லாம் கூட்டிகிட்டே போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ், அதுக்கப்புறம் இவங்க கொடுக்குற ஃப்ரீ பீஸ், இது எல்லாத்துக்கும் கொடுத்து முடிஞ்சது போக வெற்றிகரமான திட்டம் சார். வெற்றிகரமாக போய் சேர்ந்துருக்கு. பெண்கள் 1000 ரூபாய் வந்து ஏறக்குறைய 4 வருடங்கள் 3.5 வருடங்கள் வெயிட் பண்ணி தான் அவங்களுக்கு வந்துச்சு. 2021 ஸ்டாலின் அவர்கள் வந்த உடனே முதல் திட்டமாக நான் அதுக்கு கையெழுத்திடுவேன். நான் அதற்கு அதாவது மாதம் மாதம் 2021 நாங்கள் வந்ததுக்கப்புறம் டே 1ல இருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும்.
வணக்கம். Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Sathyan Ramasamy அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் அதிமுகவுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் திரு EPS அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகள் 5 வெளியிட்டார். இந்த 5 மக்கள்கிட்ட ஒரு பெரிய வரவேற்பை பெற்றாலும் குறிப்பா திமுக இத திமுகவுடைய திட்டங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு அவங்களுடைய வார்த்தைகள் உண்மை இருக்கிறது?
ஸோ ஏறக்குறைய இன்னைக்கு 5 முக்கிய வாக்குறுதிகள். இந்த 5 முக்கிய வாக்குறுதிகள் வந்து மக்கள் இது வந்து மக்களுக்கு ஒரு பேரின்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த வாக்குறுதிகளை வந்து நடைமுறைப்படுத்த முடியுமா முடியாதா அப்படின்றதுக்கு நம்ம வருவோம். பட் ஆனால் இது வந்து மக்கள் எதிர்பார்த்ததா, மக்களை கவரக்கூடியதா, மக்களை உண்மையாக கவர்ந்ததா என்றால் உண்மை கவர்ந்துருச்சு. மக்கள் வந்து ஏறக்குறைய இப்படி ஒரு வாக்குறுதி, இப்படி ஒரு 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 ரொம்ப ஒரு ப்ராப்பரான ஸ்ட்ராட்டஜைஸ்டு வாக்குறுதியை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் தான். ஒரு எடுத்துக்காட்டுக்கு இன்னைக்கு நகர்ப்புறங்கள்ல வந்து பெண்களுக்கு என்ன சொல்றது, இலவச பஸ் சேவை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லி அது நடந்துட்டு இருந்தது. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். இது வந்து 2006லயே அதிமுகவில் ஒரு வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டது. 2006ல அதிமுக தோத்து போச்சு. ஆனா 2006 எலெக்ஷன்லயே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தான் அது அப்ப நடைமுறைப்படுத்தாம இருந்தது. 2021ல ஸ்டாலின் அவருடைய அரசாங்கம் வந்து, அதனால ஸ்டாலின் தான் காப்பி அடிச்சாரே ஒழிய ஸ்டாலினை பார்த்து ஐயா எடப்பாடி அவர்கள் காப்பி அடிக்கல. அதை வச்சு ஆரம்பிக்கிறேன். ஏன்னா பெண்களுக்கு இலவச பஸ் கொடுத்தாங்க. இன்னைக்கு ஏறக்குறைய 3 மடங்கு பெண்களை விட ஆண்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஆண்களுக்கும் சேர்த்து இலவச பஸ் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய திட்டமாக பார்க்கப்படுகிறது. ஆண்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. இன்னைக்கு அதிமுக வந்துச்சுன்னா ஆண்களுக்கும் பஸ் ஃப்ரீ அப்படின்ற ஒரு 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 சின்ன தாட் போதில் ஒரு சின்ன தாட்டே எவ்வளவு பெரிய விஷயத்தை ப்ரொவோக் பண்ணுது. ஸோ அதுதான் வந்து இந்த ஒரு வாக்குறுதியினுடைய வெற்றியாக பார்க்குறேன். ஏறக்குறைய 3 மடங்கு. இப்போ நீங்க 1000 பேர் போறாங்க அப்படின்னா 3000 ஆண்கள் வேலைக்கு போறாங்க. ஒரு ஆவரேஜ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 3000 4000 பேர் வேலைக்கு போறாங்க அப்படிங்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய திட்டம். மாறாக இதுல என்னன்னா, பெண்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற அமைச்சர்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னா, நீ ஓசியில தானே வந்த, நான் உனக்கு ஓசியில தானே பஸ் கொடுத்தேன், நான் அப்படி வந்து அதிமுக போனவங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதிமுக வந்து ஏறக்குறைய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவருடைய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம், அம்மா புரட்சி அம்மா அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ். இந்த மாதிரி மக்களை ஒரு ஏழை பங்காளர்கள் அப்படின்னா அது உண்மை. இவங்களும் அந்த இடத்துல இருந்து வந்திருக்காங்கன்றதுனால அந்த மாதிரி கொச்சையா பேச மாட்டாங்க, அசிங்கப்படுத்தி பேச மாட்டாங்க. ஒரு இலவசமா கொடுக்குறோம் அப்படின்னா அது மக்கள் காசை வாங்கி மக்கள்கிட்ட கொடுக்குறோன்ற அந்த தெளிவு உள்ளவங்க அதிமுகவினுடைய அமைச்சர்களும் அதிமுகவினுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும். ஸோ அதனால பாத்தீங்க அப்படின்னா கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து மனமோந்து கொடுப்பாங்க. அதனால ஏறக்குறைய உறுதியாயிருச்சு 2026 சிஎம் யாரு அப்படின்னா இந்த ஆட்சி கட்டில் அமரப்போவது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தான். அவர் உட்கார்ந்த உடனே இங்க சென்னையில குறிப்பாக அனைத்து நகர்ப்புறங்களிலும் அனைவரும் ஏறக்குறைய பஸ் நீங்க எடுக்க போறீங்க அப்படின்னா நீங்க ஃப்ரீயா தான் போக போறீங்க அப்படின்ற ஒரு திட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய திட்டம். ஸோ அந்த திட்டம் வந்து இன்னைக்கு கம்ப்ளீட் Tamil Nadu ஃபுல்லா ரீச். ஸோ இதனாலேயே கிட்டத்தட்ட ஒரு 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 இமாலய வெற்றி இந்த அதிமுகவுக்கு பதிவாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா, எப்பயுமே இது அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அதிமுக வந்து திமுக இருந்து அந்த ஆட்சி பொறுப்பை வாங்கியதற்கு அப்புறம் எப்பவுமே 5 வருஷத்துக்கு அப்புறம் திமுகவை மக்கள் அப்புறப்படுத்துறது வந்து வழக்கம். அதுதான் இந்த தடவை தொடர போகுதுன்னு வைங்களேன். ஸோ அந்த 5 வருடத்திற்கு அப்புறம் அதிமுக வாங்கினதுக்கு அப்புறம் குறைந்தபட்சம் 2.5 இருந்து 3 வருடம் வரைக்கும் இவங்க பண்ண டேமேஜை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க பண்ண கடன்களை வந்து திருப்பி ஒரு கடனை அடைக்கிறது அப்படின்னு Tamil Nadu ல ஒரு ஆட்சி காலத்துல நடக்குதுன்னா அது அதிமுக ஆட்சி காலத்துல தான் நடக்கும். ஸோ இந்த கடன்கள், இந்த பண்ண பிரச்சனைகள், அழிச்சாட்டியங்கள் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்றதுக்கே வந்து எடப்பாடியாருக்கு ஏறக்குறைய 2ல இருந்து 3 வருடங்கள் ஆயிடும். அது வேற கதை. பட் ஆனா இந்த போக்குவரத்து துறை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வைங்களேன், ஒரு வருடம் நிகர லாஸ் மட்டும் ஏறக்குறைய 6000ல இருந்து 6200 கோடி ரூபாய்க்கு வருது. ஒரு நாளைக்கு தோராயமா 18ல இருந்து 20 கோடி வருது. இதுதான் வந்து போக்குவரத்துறை எஸ் எஸ் சிவசங்கர் போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கார் இல்லையா, அவரே வந்து சட்டசபையில பேசினதா அது நிகர லாஸ்ல போய்கிட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு தூரம் நிகர லாஸ், அதாவது அது காரணம் என்னன்னா, ஏறக்குறைய சம்பளம் பார்த்தீங்கன்னா 50% செலவீனம் வந்து வருமானத்திற்கு, ரெவன்யூக்கு நான் சொல்றது வருமானம் இல்லை, ப்ராஃபிட்டே கிடையாது. கடைசி வந்து கிட்டத்தட்ட ப்ராஃபிட்ன்றது கடைசி 3 வருடங்கள்ல கிடையவே கிடையாது. அதாவது ரெவன்யூலே 50% வந்து நீங்க சம்பளத்துக்கு எடுத்து வைக்கணுன்ற மாதிரி ஆயிருது. அதுக்கப்புறம் ஃபியூல் சார்ஜ் எல்லாம் கூட்டிகிட்டே போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ், அதுக்கப்புறம் இவங்க கொடுக்குற ஃப்ரீ பீஸ், இது எல்லாத்துக்கும் கொடுத்து முடிஞ்சது போக ஒரு நாளைக்கு Tamil Nadu க்கு 20 கோடி ரூபாய் லாஸ். இதுதான் வந்து இன்றைய டிஎன்எஸ்டிஏவினுடைய நிலைமை. ஸோ இதுல இருந்து மீண்டு எப்படி வருவார், இதுல இருந்து மீண்டு எப்படி வந்து இதை பண்ணுவார்ன்றதான் ஒரு கேள்வியாக, ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. அதற்கும் பதில் என்னன்னா, இன்னைக்கு தேவையில்லாத, அதாவது இது இல்லாம நகர்ப்புறங்கள்ல இன்னைக்கு ஆண்களுக்கும் அவர் ஃப்ரீன்னு சொல்லிட்டாரு, பெண்களுக்கும் ஃப்ரீன்னு சொல்லிட்டாரு. இது இல்லாம இன்னும் தேவையற்ற ஒரு சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தேவையற்ற ஒரு சில மானியங்கள், தேவையற்ற ஒரு சில செலவீனங்கள் அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து இவர் வந்து கர்வ் பண்ணாருன்னா, கட் பண்ணாருன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த தாழ்தள பேருந்துன்னு சொல்லி ஒண்ணு வந்தது. அது பாத்தீங்க அப்படின்னா அது ஸ்டாலின் அரசாங்கம் உள்ள கொண்டு வந்திருக்கு. எதுக்கு உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, நாங்க ஒரு மேன்மை மிகுந்த ஒரு சேவையை கொடுக்குறோம், பாத்தீங்கன்னா எவ்வளவு மாடர்ன் டெக்னாலஜி பயன்படுத்துறோம். இவங்க கேள்வி ஒண்ணு கேட்பாங்க, பீகார்ல பாத்தீங்களா, ஒரிசால ஒண்ணு பாத்தீங்களா, அங்க ஒண்ணு பாத்தீங்களா, இங்க ஒண்ணு பாத்தீங்களா, அங்க உள்ள பஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி கண்டிஷன்ஸ் மோசமா இருக்கு, உடஞ்சிருக்கு, வச்சிருக்கு அப்படின்னா அவன் இருக்கிறத வச்சு அந்த சர்வீஸ் கொடுக்குறான். இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஸ்டாலின் அரசாங்கம் ஏறக்குறைய 800 பஸ்கள் கொள்முதல் பண்ணாங்க. அதுல 180 பஸ்களோ என்னமோ வந்து சென்னையில ஓடுதுன்னு வைங்களேன். அதுல என்னன்னா, அரசாங்கம் அந்த பஸ்ஸை ஓட்டல, பிரைவேட் அந்த பஸ்ஸை ஓட்டுது. பிரைவேட் அந்த பஸ்ஸை ஓட்டுது. அந்த பஸ்ஸுக்கான செலவு கிட்டத்தட்ட ஒரு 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 20,000 ரூபாய், 20,000 ரூபாய் செலவாகுது அப்படின்னா அது வந்து வருமானம் அரசாங்கத்துக்கு எவ்வளவுன்னா 7,000 ரூபாய். அது தெரிஞ்சே ஃபர்ஸ்ட் நடத்த விடுறதே கவர்மெண்ட் ப்ரொக்யூர் பண்ணி நடத்தினா அது வேற மாதிரியான சார்ஜஸ் வரும், நமக்கு எக்ஸ்பென்சஸ் கம்மி பண்ணலாம். இவங்க நடத்த சொல்றதே ஒரு பிரைவேட் தான் நடத்த சொல்றாங்க. நடத்த சொல்றதும் பிரைவேட்டுக்கு இவங்க எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா 20,000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா அரசாங்கத்துக்கு வருமானமே 7,000 ரூபாய் தான். தெரிஞ்சே இந்த ஸ்டாலின் அரசாங்கம் இதை பண்ணுது. அப்போ நீங்க தெரிஞ்ச இதே பண்ணணும், நாங்க மாடர்னா கொடுக்குறோம், நாங்க பாருங்க எவ்வளவு வளர்ந்துட்டோம்னு காட்டுறோம். அப்படி கடன் வாங்கி எதுக்கு நம்ம வளரணும்ன்ற. அப்புறம் நம்ம பீகாரையும் ஒரிசாவையும் ராஜஸ்தானையும் குறை சொல்லி இதுல என்ன, இது எந்த மாதிரி இது? இப்போ சார் உங்ககிட்ட ஒரு கார் இருக்கு, நீங்க ஒரு கோடி ரூபாய் கார் வச்சிருக்கீங்க, நான் 10 கோடி ரூபாய் கடன் வாங்கி 10 கோடி ரூபாய் கார் வாங்கிட்டு நான் பாத்தியா எவ்வளவு பெரிய கார்னா அது எப்படி புரியல? நீங்க உழைச்சு உங்க காசுல 1 கோடி ரூபாய் கார், சின்ன கார்னாலும் உங்க காசு சார் அது. நான் 10 கோடி ரூபாய் கார் வாங்கினாலும் இன்னொருத்த காசு அது. அது எப்படி இப்படித்தான் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் தன்னைத்தானே பெரிய அரசாங்கம் காமிச்சுக்கிறதுக்காக பல செலவுகளை டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பண்ணிட்டு இருக்கு. சிவசங்கர் அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், அந்த ஒரு நாளைக்கு 20 கோடி வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட்ல போயிட்டு இருக்குன்னு அவரே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமும் மார்ச் 26க்குள்ள இன்னும் ஒரு 3500 பஸ்ஸஸ் நாங்க ப்ரொக்யூர் பண்றோம் அப்படின்றது. எப்படி அதற்கு எப்படி செலவு நீங்க பாப்பீங்க? எப்படி ப்ரொக்யூர்மெண்ட் உங்களுக்கு காசு எங்க இருந்து வரும்? சரி, காசே அப்படியே வந்தாலும் அதற்கும் செலவு அதே மாதிரி ஈக்குவேஷன் தான் போகும். நீங்க செலவை கட் பண்றதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கீங்கன்னு பேசுறீங்களா? பேச மாட்டீங்களா? அப்ப இதுல செலவுகளை கட் பண்றதுக்கான வழிகளை மட்டுமே பார்க்கணுன்றது ரொம்ப தெளிவா இருப்பார் எடப்பாடியார் அவர்கள். அதை தான் பண்ணி ஆகணும், அவருக்கு தெரியும்ல. ஏன்னா வேற வழியே கிடையாது தெரியும். நம்ம இன்னைக்கு அறிவிச்சிட்டோம், அறிவிக்கிற திட்டம் வந்து இந்த மாதிரி ஸ்டாலின் அரசாங்கம் போல 3 வருஷம் 4 வருஷம் கழிச்சு இப்ப லேப்டாப் கொடுக்குறாங்களே, 4.5 வருஷம் கழிச்சு, அது சம்பந்தமே இல்லாம படிச்சுட்டு வெளியில போற ஃபைனல் இயர் பசங்களுக்கு கொடுக்குறாங்க பாத்தீங்களா, கொடுத்தே ஆகணுன்ற ஒரு ஃபோர்ஸ், ஒரு ப்ரெஷர்ல நீங்க ஓட்டு வராதுன்ற ஒரு ப்ரெஷர்ல பயந்து போய் அந்த மாதிரி இல்லாம டே 1ல இருந்து ஏறக்குறைய 500 திட்டங்கள் அதிமுக இதே மாதிரி வாக்குறுதிகள் ரெடி பண்ணுது. அதுல 500 திட்டங்களை 70 திட்டங்கள் வந்து முதல் 15 நாட்கள்ல ஏறக்குறைய செயல்முறைப்படுத்தி செயல்பாட்டு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க அதிமுகவுடைய வாக்குறுதியினுடைய அந்த அமைப்பு. சோ அதனால வந்து ஏறக்குறைய இந்த திட்டம் வந்து டே 1ல இருந்து இருக்குன்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு. சொல்லும் பொழுது இப்ப அதற்கான செலவினங்களை கட் பண்ணுவார். கட் பண்ணி இதை கண்டிப்பா சாத்தியப்படுத்துவார்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நேற்று உள்ள 5 வாக்குறுதிகள் வந்து ஏறக்குறைய Tamil Nadu முழுக்க ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆனாலும் இது வந்து முத்தாய்ப்பா அதுலயுமே வந்து பெஸ்ட்னு பார்க்கப்படுது சார். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா அந்த 125 நாட்கள் அப்படின்ற அந்த மகாத்மா காந்தியினுடைய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை 150 நாட்களாக நான் மாத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏற்கனவே அது 20 ஆண்டுகளுக்கு முன்னால வந்த திட்டம், யூபிஏ அரசாங்கத்தினுடைய 2005 அவங்க யூபிஏ 1 அந்த கவர்மெண்டினுடைய திட்டம். அந்த திட்டம் வந்து ஒரு இந்தியா முழுக்க யூபிஏ கவர்மெண்ட் பண்ணதுலே ஒரு உருப்படியான திட்டம்னா அதுதான். ஆனா அது நடைமுறைப்படுத்துவதில் கண்டிப்பா சிக்கல் நிறைய இருக்கு நம்ம சொல்றேன். என்னன்னா இப்போ அது வந்து 100 நாட்கள்ன்றது வந்து இப்போ வந்து அந்த திட்டத்தை மாற்றி அமைக்கணும்னு சொல்லி 125 நாட்களா மாட்ட போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில சேஞ்சஸோட வந்தது. பிரதமர் மோடியினுடைய அவருடைய அரசாங்கத்தின் மூலமாக அது வந்தது. ஆனா அதை மாநில அரசாங்கம்லாம் எதிர்த்தது. அதற்கு காரணம் என்னன்னா, இதற்கு முன்னாடி அதாவது யூபிஏ கவர்மெண்டினுடைய திட்டம் என்னன்னா மொத்த கூலியை அவங்க ஏத்துக்குவாங்க, மத்திய அரசு ஏத்துக்கும். மாநில அரசாங்கம் வந்து அந்த இப்ப அவங்க ஒரு நீர்ப்பாசன வேலை பண்றாங்க, ஒரு ரோடு போடுறாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு விவசாயம் பண்றாங்கன்னா அதற்காக கூடிய செலவினங்களை மாநில அரசு ஏத்துக்கணுன்றதுதான் முதல் திட்டம். ஆனா இந்த திட்டத்தின்படி, அதாவது பிரதமர் மோடி அவருடைய திட்டத்தின்படி 60% கூலியை வந்து மத்திய அரசாங்கம் ஏத்துக்கணும், 40% மாநில அரசாங்கம் தான் ஏத்துக்கணும். அந்த கூலியிலே 40% மாநில அரசாங்கம் தான் ஏத்துக்கணும் அப்படின்ற உடனே இங்க சலசலப்பு வருது. மாநில அரசாங்கம் அதை ஏத்துக்க முடியாது. குறிப்பாக அந்த மகாத்மா காந்தின்ற பேரை நீங்க ரிமூவ் பண்றது வந்து ஒரு அடையாள அழிப்பு அப்படின்னு சொல்லி அந்த சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அது நியாயம் தான், நியாயமானதுதான். ஆனா அதற்கு மோடி அரசாங்கம் என்ன ரிட்டாலியேட் பண்றாங்க அப்படின்னா, இல்ல அதாவது பணம் கையாடல் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லி ரிட்டாலியேட் பண்றாங்க. அது என்ன, அது வந்து ப்ரூவ் ஆச்சு. எப்படின்னா இடையில அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜகவினுடைய தலைவராக இருக்கும் பொழுது ஏறக்குறைய அக்கௌண்ட்ஸை எடுத்து காமிச்சு 1.5 லட்சம் கணக்குகள், 1.5 லட்சம் கணக்குகள் அப்படின்னா கம்ப்ளீட்டா ஃபேக் நேம்ஸ்ல அமௌண்ட் வந்து சேலரி டெபாசிட் பண்ணிருக்காங்க. இதை அவர் வந்து போட்டு உடைச்சார், டீபங்க் பண்ணி போட்டு உடைச்சு இதுதான் எல்லா மாநிலங்களும் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ ஒரு மத்திய அரசாங்கம் காசு கொடுக்குதுன்னா அந்த காசை வாங்கி நீங்க இப்போ உங்களே கொடுக்க சொன்னா நீங்க ஒழுங்கா கொடுப்பீங்கல்ல, அட்லீஸ்ட் அது அந்தந்த கட்சிக்காரனுக்கு போகுதுன்னு வைங்களேன். இப்ப திமுக 40% கொடுக்க போகுது, மத்திய அரசாங்கம் 60% கொடுக்க போகுதுன்னா திமுக கொடுக்கக்கூடிய 40% நம்ம காசு கொடுக்க போறோம், அப்ப அது அட்லீஸ்ட் வந்து ஒரு ஒழுங்கான இடத்துல அதை கொடுப்போம் அப்படின்னு நினைச்சு கொடுப்பாங்க இல்லையா? சோ அந்த ஒரு பயமா இருக்குன்றனால மாநில அரசாங்கத்துக்குள்ள அந்த பயத்தை இன்ஸ்டால் பண்ணதான் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணும் இல்ல, அது என்னன்னா மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் வருது, இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஃபேக்கா ஒரு 1.5 லட்சம் அக்கௌண்ட்ஸ் ஓபன் பண்ணி அது வந்து இவன் வேலை பார்த்தான், இவன் வேலை பார்த்தான், இவன் வேலை பார்த்தான் அவன் அக்கௌண்ட்ல அந்த சேலரியை டெபாசிட் பண்ண வச்சு இவங்களே அடிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. இது அண்ணாமலை வந்து இங்க வந்து இவ்வளவு பெரிய கையாடல் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி உடச்சு, Tamil Nadu ல இது நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி உடச்சு காமிச்சாரு. ஸோ காமிச்ச உடனே அது வந்து ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாச்சு. அது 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 அதனாலதான் அதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த செலவை வந்து பாதியா பிரிச்சுக்கிற அந்த ஒரு அதாவது மோடி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது இல்லவே, இது இல்லாம ஆக்கணுன்றதான் அவருடைய ஒரு ஒரு எண்ணமா நோக்கமா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனாலதான் 125 ஆக்குவோம், ஆனா செலவை பாதி ஆக்குவோம் அப்படின்ற மாதிரி அவர் கொண்டு வந்தாரு. எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா 125 நான் 150 ஆக்கி தரேன் அப்படின்றாரு. இப்ப ஏறக்குறைய ஒரு 365 நாள்ல ஒரு குடியானவனுக்கு ஒரு 150 நாட்கள் வேலை கிடைக்குது அப்படின்னா அவருடைய குடும்பத்தையே அவர் ரன் பண்றதுக்கு ஒரு ஒரு அட்லீஸ்ட் வந்து கம்ப்ளீட்டா ஸ்டேபிள் ஆகலனா கூட ஒரு 75% நல்லா ஸ்டேபிள் ஆயிர முடியும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய திட்டம் தான். அகைன் 125 150 மாற்ற முடியுமா அப்படின்னா மத்திய அரசாங்கத்தினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக தான் இங்க இருக்க போகுது. அதாவது அதிமுக தலைமையில என்டிஏ கூட்டணியில் இருக்க போய் அவரால் அந்த டிமாண்டிங் பவர் அவருக்கு ஜாஸ்தி ஆகும். இந்த டிமாண்டிங் பவர் ஜாஸ்தி ஆகவும் ஆட்டோமேட்டிக்கா டிமாண்ட் பண்ணி வாங்குவாங்க. இன்னைக்கு ஏறக்குறைய பாஜக என்ன சொல்றது, எங்களுக்கு ஆட்சியிலும் பங்குன்னு கேக்குது, அமைச்சரவையிலும் எங்களுக்கு இடம்னு கேக்குது. கேட்கும்பொழுது ஒருவேளை அது வந்து நடக்கும் பட்சத்துல இன்னும் ஸ்ட்ராங்கா கேட்க முடியும் இவங்களால. எனக்கு 125 எங்க என்னுடைய, ஏன்னா தனி திட்டம் தீட்டுவதில் தனியாக சட்டம் தனக்கான சட்டத்தை பயன்படுத்தி ஒரு சில டிமாண்ட்ஸை வந்து கேட்கறதுல எடப்பாடியார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாணக்கியர். ஏன்னா அந்த 7.5% உள்ளொதுக்கீடுன்றது நம்ம பாக்குறோம் இன்னைக்கு. அது அதனுடைய வீழ்ச்சியே வேற அளவுல இருக்கு. இன்னைக்கு ஏறக்குறைய இன்னைக்கு தனியார்ல இருக்கிறவங்க தனியார் பள்ளிகள்ல படிச்ச பசங்களுக்கு வந்து இன்னைக்கு டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்றத ஒரு டிஸ்கஷன்ல இருந்தாலும் அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்னைக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற நல்லா படிக்கிற ஒரு பையனுக்கு கண்டிப்பா அவன் டாக்டர் ஆகக்கூடிய எல்லா ஒரு உரிமையும் இருக்கு, எல்லா ஒரு வாய்ப்பும் இருக்குன்னு அந்த வாய்ப்பையும் இந்த உரிமையும் பெற்று தந்தவர் எடப்பாடி அவர்கள். அதுவும் அவருடைய தனிச்சட்டத்தை பயன்படுத்தி அதனால வந்து அவருடைய டிமாண்டிங் பவர் என்னைக்குமே அதிகமாக தான் இருந்திருக்கு. இங்க வந்து மீத்தேனும் ஹைட்ரோ கார்பனும் வரும் அப்படின்னு சொல்லி அது கண்டிப்பா நடத்தி ஆகணும்னு இருந்த பாஜக அரசாங்கத்தை அந்த கூட்டணிக்குள்ளே இருந்து வேண்டான்னு கிட்டத்தட்ட அதை வந்து ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணவர் எடப்பாடியார் அவர்கள். அதனால பாஜகவினுடைய கூட்டணிக்குள்ளே இருந்து பல பாஜகவினுடைய திட்டங்களை வந்து ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணவர் எடப்பாடியார் அவர்கள். அதனால வந்து டிமாண்டிங் அவருக்கு ரொம்ப ஜாஸ்தி. 125 Tamil Nadu க்கு மட்டும் 150 டிமாண்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருவாரு ஒரு நம்பிக்கை மக்களுக்கே இருக்கு. அப்படின்றதுனால இந்த திட்டமும் மிகப்பெரிய வெற்றியாகும்.
குறிப்பா அதிமுக அரசுல வந்து கொண்டுட்டு வந்த இன்னொரு முக்கியமான திட்டங்கள் என்னன்னா, அம்மா அவர்கள் மூலமா தாலிக்கு தங்கம் அந்த திட்டம் வந்து மக்கள்கிட்ட வந்து அது குறிப்பா பெண்கள்கிட்ட ஒரு பெரிய எழுச்சியை பெற்றுச்சு, வரவேற்பு பெற்றது. அது வந்து திமுக அரசாங்கம் வந்து அதை நிறுத்திருச்சு. இப்ப திரும்ப வந்து தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, நாங்க திரும்ப வந்தோம்னா குலவிளக்கு அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து நாங்கள் உருவாக்கி 2000 மாதம் வந்து நாங்கள் பெண்களுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. இது ஏற்கனவே வந்து திமுக அரசு 1000 தான் கொடுத்துட்டு இருக்கு. இப்ப 2000 கொடுப்போங்கிறது வந்து மக்கள்கிட்ட இன்னும் ஒரு பெரிய ஆதரவு உண்டாயிருக்கு. அதே சமயத்துல பத்திரிகையாளர் வந்து 2000 ரூபாய் எப்படி நீங்க கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்கும்போது, நாங்க அதுக்கான திட்டமிடல் வந்து எங்களுக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பதிலும் வந்து திரு EPS வந்து பதிவு பண்றாரு. இந்த 2000 ரூபாய் திட்டம், குலவிளக்கு திட்டம், அது வந்து மக்கள்கிட்ட குறிப்பா பெண்கள்கிட்ட எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு?
அது வெற்றிகரமான திட்டம் சார், வெற்றிகரமா போய் சேர்ந்திருக்கு. பெண்கள் 1000 ரூபாய் வந்து ஏறக்குறைய 4 வருடங்கள் 3.5 வருடங்கள் வெயிட் பண்ணி தான் அவங்களுக்கு வந்துச்சு. 2021 ஸ்டாலின் அவர்கள் வந்த உடனே முதல் திட்டமாக நான் அதற்கு கையெழுத்திடுவேன். நான் அதற்கு அதாவது மாதம் மாதம் 2021 நாங்கள் வந்ததுக்கப்புறம் டே 1ல இருந்து ஒவ்வொரு மந்த்துக்கும் வந்து 1000 ரூபாய் பெண்களுக்கு போய் சேரும்னு சொன்னார். ஆனா அது பொய், அது நடக்கல. 3 வருடங்கள் நடக்காம அதற்கப்புறம் வந்து அதுவும் பயனாளிகளை ரொம்ப கம்மி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க ஆரம்பிச்சு இப்பதான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுவும் எதற்காக, எலெக்ஷன் வந்துருச்சுன்ற ஒரு பயத்தினால இப்ப கொடுத்தா பெரிய அமௌண்ட் வாங்கின ஒரு சந்தோஷத்துல திமுகவுக்கு மறுபடியும் பெண்கள் வாக்கு செலுத்திடுவாங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றது பெண்களுக்கே தெரியும். குறிப்பாக அந்த குடும்ப பெண்களுக்கு தெரியும். அவங்க இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா சிம்பிள், அதாவது இப்ப இதுல என்ன இவ்வளவுதான் 1000 அப்படின்றது வந்துகிட்டு இருக்கு, சரி ஓகே இப்ப வந்துகிட்டு இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா மேக்சிமம் பெண்களுக்கு வரல, அதுதான் உண்மை. ஸோ இப்போ இது இவ்வளவுதானா, இது எப்ப வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க பெண்களுக்கும், இது இவ்வளவு நாள் வராம இப்போதான் வந்துகிட்டு இருக்கின்ற பெண்களுக்கும் அதிமுக ஆட்சியில குறிப்பாக பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. சொன்னதை சொன்ன மாதிரி யாருக்கு டெலிவரி பண்றாங்களோ இல்லையோ பெண்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஏன்னா அம்மா அப்படிப்பட்டவர்கள். ஏன்னா இப்போ செல்வி அம்மா அவர்கள் வந்து பெண் சமுதாயத்தை இன்னைக்கு தமிழகத்துல பெண்கள் வந்து இவ்வளவு முன்னேற்றம் அடைந்திருக்காங்கன்னா அதற்கு வந்து ஒரே காரணம், முக்கிய காரணம், நான் சொல்றது எம்ஜிஆர் கூட சொல்ல மாட்டேன், ஜெயலலிதா அவர்கள் தான். ஸோ அப்படிப்பட்ட ஜெயலலிதா அவர்கள்ட்ட பாடம் கற்றுக்கொண்ட இந்த மாணவர்கள் வந்து பெண்களை அவங்களுக்கு என்ன சொன்னோமோ அதை உடனே பண்ணிட்டோம் அப்படின்னா இது பெண்களுக்கான ஆட்சியா மாறிடுச்சு அப்படின்னா ஒரு குடும்பத்துக்கான ஆட்சியா மாறிடும். குடும்பத்துக்கான ஆட்சியா மாறிடுச்சு அப்படின்னா ஒரு குடும்பம் சந்தோஷமா இருந்தாலே கிட்டத்தட்ட ஆட்சியில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம போகுன்றது தெரிஞ்சவங்க. ஸோ அதனால வந்து இன்னைக்கு அவங்களோட டார்கெட்டே இன்னைக்கு வந்து குடும்ப பெண்கள் தான். அப்ப அப்படிங்கும் பொழுது 1000 ரூபாய் அவங்களுக்கு பத்தாதுன்றதை அறிந்து கொண்ட எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு 2000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாரு. கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. சரி சொல்றாரு. அது பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு என்னுடைய நினைவு சரியா இருந்தா வாக்குறுதி எண் 491 நினைக்கிறேன். இது வந்து திமுக அரசாங்கம் 2021 இப்போ இந்த டிஎம்கே வெப்சைட்ல இருக்கு. அந்த 491வது வாக்குறுதி என்னன்னா, நாங்க 525 வாக்குறுதிகள் கொடுத்துருக்கோம். அந்த வாக்குறுதிகள் நாங்க எப்பப்ப நிறைவேற்றுறோம், என்னென்ன ஸ்டேட்டஸ்ல இருக்கு, என்ன ஏதுன்னு வாரம் ஒரு முறை நான் வந்து உங்களை போன்ற ஜேர்னலிஸ்டை சந்திச்சு நான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி ஒன்று கொடுக்குறேன். என்னுடைய வாக்குறுதிகள், நான் கொடுத்த வாக்குறுதிகள் எந்தெந்த நிலைமையில இருக்கு, என்ன ஏதுன்னு ஒரு ரிப்போர்ட் கார்டு மாதிரி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி இதையே ஒரு வாக்குறுதியாக கொடுத்தார் ஸ்டாலின் அவர்கள். ஆனா இன்று வரைக்கும் ஒரு 4 முறை கூட சந்திக்கல. அதுதான் உண்மை. அதாவது யார ஜேர்னலிஸ்ட. சோ அவருடைய வாக்குறுதிகள் ஏறக்குறைய பாமகவினுடைய ஐயா பாலு அவர்கள் பேசும் பொழுது விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகம் போட்டிருக்கோம். அந்த புத்தகத்துல 525 வாக்குறுதிகள் திமுக கொடுத்த வாக்குறுதிகள்ல கிட்டத்தட்ட 14% வாக்குறுதிகள் கூட நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகமே, ஒரு ஆவணப்படுத்தி அந்த புத்தகமே வெளியிட்டு இருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்க?
ஆனால் இன்று பேசிய திமுக எம்பி திருமதி கனிமொழி அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, திமுக கொடுத்த 505 வாக்குல வந்து 401 வந்து நிறைவேற்றிட்டு இருக்கோம், மீதி வந்து மத்திய அரசு போதுமான நிதி ஒதுக்காதனாலதான் நாங்க வந்து அந்த திட்டங்களை வந்து நிறைவேற்ற முடியலன்னு சொல்லி அவங்க வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி.
இல்ல, அவங்க ரொம்ப நாளாவே போய் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப நாளாவே. ஆனா அவங்க சொன்ன விஷயத்த அவங்ககிட்ட திருப்பி கேட்டா அவங்க ஓடிடுறாங்க, நடந்து திருப்பி போயிடுறாங்க, இல்ல எதிர் ஓடிடுறாங்க, இல்ல கார்ல ஏறி போயிடுறாங்க. அவங்கள்ட்ட மறு கேள்விக்கு அவங்கள்ட்ட பதிலே இல்லை. அவங்க சொல்ல வர்ற எதனாலுமே சொல்லி முடிச்சுட்டு அது உண்மையோ பொய்யோ அது எதுவுமே தரவு அடிப்படையில பேசாம அவங்களுக்கு தோன்றதை பேசிட்டு அவங்க போயிடுறாங்க. இது ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு மது ஒழிப்போம்னு தான் பேசிதான் அவங்க எம்பி ஆனது. மதுவை ஒழிப்போம், எங்க தப்பா வந்தாலும் மது ஒழிப்பாரு, எங்க அண்ணன் வந்தாலும் மது ஒழிப்பாங்க அப்படின்னு சொல்லி 2016லும் சரி, ஏறக்குறைய 2016லும் சரி, 2021லும் சரி பேசுனாங்க, 2019 எலெக்ஷன்லையும் பேசுனாங்க, 2024 பாராளுமன்ற எலெக்ஷன்லையும் பேசுனாங்க. இன்னைக்கு மது ஒழிஞ்ச பாட்டுல என்ன சார், என்னம்மா மது ஒழிக்கிறேன்னு சொல்லி என்னாச்சுன்னு கேட்டா நடந்து போயிடுறாங்க. ஸோ பொய்களை ரொம்ப பேசுறாங்க. அதுதானே சொல்றாங்க. இப்ப இவங்க சொன்னாங்க, ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏறக்குறைய 2001 ஆட்சிக்கு வந்து 2003 கேள்வி அவரிடம் கேட்கப்பட்டது. அப்ப அவர் என்ன சொன்னார்னா 90% நாங்க முடிச்சிட்டோம் அப்படின்றாரு. அப்ப 2023 இவங்க அண்ணன் 90% வாக்குறுதிகளை நான் முடிச்சிட்டோம்னு சொன்னா இவங்க இப்ப கம்மியா சொல்றாங்கன்னு தானே அர்த்தம். அப்ப மீதி வாக்குறுதிகள் என்ன ரிவர்ஸ்ல போயிருச்சா, இல்ல திருப்பி வாங்கிட்டாங்களா, மக்கள்கிட்ட கொடுத்ததெல்லாம் திருப்பி வாங்கிட்டாங்களா, புரியல. அப்ப இதுலயே முரண் இல்லையா அண்ணனுக்கும் தங்கைக்கும், முதலமைச்சருக்கும் ஒரு எம்பிக்கும், அதே அந்த கட்சியை சார்ந்த ஒரு மிக முக்கிய மாநில செயலாளருக்கும் ஒரு ஒரு வித்தியாசம் இருக்கும் பொழுது அப்போ இதுலயே ஒரு முரண் இருக்குல்ல. அதனால இது வந்து ஒரு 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 கடைந்தெடுத்த பொய், இதை தவிர வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சோ அதனால அதாவது ஆவணப்படுத்தி பாமக இருந்து கேட்கிற கேள்வி என்னன்னா, வெறும் 14% வாக்குறுதி கூட நீங்க நிறைவேற்றாம எப்படி இந்த ஆட்சியில இவ்வளவு பணம் வேற கடன் வாங்கி வச்சு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்கறாங்க. சோ அது ஒரு நியாயமான ஒரு கேள்விதான், அதுல நம்ம மறுக்கிறதுக்கு எதுவும் இல்லை. சோ இந்த மாதிரி வாக்குறுதிகளை வந்து பொய்யாக கொடுத்து இன்னைக்கு ஜேர்னலிஸ்டை சந்திப்பெல்லாம் பேசி ஏமாத்தி அதையும் ஒரு வாக்குறுதியாக கொடுத்து ஏமாற்றியார் ஸ்டாலின் அவர்கள். ஆனா உங்களை போன்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் உட்கார்ந்து கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கும் பதில் வச்சிருக்காரு. அதற்கான திட்டங்களை நாங்கள் ஒழுங்கா வகுத்தாலே 2000 கொடுக்க முடியுன்றார்.
கொடுக்க முடிஞ்சா கொடுத்தா மக்களுக்கு நல்லதானே சார். இப்போ மக்களுக்கு அவர் எப்படி கொடுக்குறாரு என்னன்றது ரெண்டாவது சார். அவர் கொடுக்குறோன்னு அதிமுக ஒன்று சொன்னாலே கண்டிப்பா செய்யும். அது தெரியுமா மக்களுக்கு? அது கண்டிப்பா தெரிய போகுது. அப்ப அதை எப்படி கொடுக்குறாங்கன்றது அது அவங்க பிரச்சனை இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும், அதாவது எனக்கு தெரிய எவ்வளோ கரப்ஷன் சார்ஜஸ், எவ்வளோ ஏறக்குறைய அதிமுகவுடைய முன்னாள் தலைவர் ஜெயலலிதா அவர்கள் கூட அவங்க மேல கூட கரப்ஷன் சார்ஜஸ் இருக்கு. பட் ஆனா ஒரு அதாவது ஒரு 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 ஊழல் குற்றச்சாட்டு, இரண்டு ஒரு ஊழல் குற்றச்சாட்டு ஒரு ஆட்சியில இருக்கிறதுன்றது வந்து ஒரு ஒரு வழக்கம் தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வழக்கம் இருந்திருக்கு, வச்சிருக்கு. ஆனா ஏறக்குறைய 10 அமைச்சர்கள் இந்த ஆட்சியில வந்து இடியினுடைய வளையத்துல இருக்காங்க. ஏறக்குறைய இது ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாம நடந்துகிட்டு இருக்கு. அது இல்லாம ஸ்டாலின் அவர்களுடைய மருமகனே வந்து ஏறக்குறைய 30,000 கோடி அப்படின்னு சொல்லி ஊழல்ல இருக்காருன்னு சொல்லி முன்னாள் பைனான்ஸ் மினிஸ்டர் திமுகவினுடைய முக்கியமான ஒரு மினிஸ்டரே பேசுற அளவுக்கு ஒரு கட்சி இருந்திருக்காங்கன்னா இல்ல இல்ல. சோ அப்படிப்பட்ட ஒரு ஊழல்ல ஒரு ஒரு ஊறி திளைத்த ஒரு அரசாங்கமா இருக்கு. அவங்க அந்த பணத்தை எடுக்கிறதுலே குறியா இருக்காங்க. ஆனா அதிமுக அந்த அளவுக்கு குறியா இருக்காரு. அப்ப அந்த பணம் ஃபுல்லா மக்களுடைய பணம் மக்களுக்கு திருப்பி வந்துரும் இல்லையா? சோ அதனால 1000 2000 ரூபாய் கொடுக்கறது கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு நியாயம், ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால மக்கள் முன்னாடி இந்த வாக்குறுதியை கொடுக்குறாரு. ஜேர்னலிஸ்ட் கேட்கிற கேள்விக்கு மறு கேள்விக்கு பதில் கொடுக்குறாருல, அப்ப அந்த ஒரு தைரியம் இருக்கு இல்லையா? அப்ப அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு தைரியமா இருக்கணும். மக்களை சந்திக்கவே சந்திக்காத முதல்வருங்க. அதாவது சிஎம்மா இருக்கும் பொழுதும் சரி, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுதும் சரி, அன்றாடம் சந்திக்கக்கூடிய ஒரு தலைவர் புரட்சி தலைவர் எடப்பாடியாருங்கிற டிஃபரன்ஸ் இருக்குல்ல, அந்த ஒரு நியாயம், ஒரு நேர்மை வந்து அதை நமக்கு பண்ணி கொடுத்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு சார். ஸோ அதனால வந்து அந்த திட்டத்தையும் பண்ணிடுவாங்க, அதுலயும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் அம்மா இல்லம் திட்டம், கனவு இல்லம், நீங்க பாருங்க, PMAY, PM Awas Yojana, அதுல வந்து கிராமின் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து 2016 மோடி அவர்கள் கொண்டு வந்தாரு.